திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீரா வந்து கண்மணியை வந்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கண்மணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீராக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம அண்ணனை கொன்னவனுக்கே வந்து வாதாடுவா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா வீரா வந்து தற்செயலாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் வீரா வாடி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்ன கண்மணி என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து வராங்க. ஏண்டி எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ போய் அங்கே வாதாடுறதுக்கு நான் வந்து வாதாடுறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தைரியம் இருக்குது, அதனால் போய் நின்னேன், இப்போ என்ன பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உனக்கு கொஞ்சமாவது கூறுபாடு இருக்காடி, அவன் யாருடி, அவன் வந்து நம்ம அண்ணனை வந்து கொலை பண்ண வண்டி, அப்படி இருக்கும்போது அவனுக்காக போய் நீ வாதாடுறது நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது கொலை கிடையாது, அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் போனது நம்ம அண்ணனோட உயிர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அண்ணனோட உயிர் வேறு ஆக்சிடென்ட்டில் போய் தான் என்ன பண்ணியிருப்ப, அது இவன் பண்ணிட்டான், அதுக்கு என்ன பண்ணணும், எனக்கு மாறன் வந்து என்னோடய புருஷன் சரியா, அவனுக்காக வந்து நான் வாதாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி வெளியில் நடிச்சுக்கிட்டு இருக்கியா, வெளியில் நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து நீ வந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இது வரைக்கும் நடித்த வீராவை தான் நான் பார்த்துருப்பேன், இனிமே வந்து மாறனுக்காக வாழ போகிறேன், மாறனோட ஒய்ஃபான வீராவை நீ பார்த்தது இல்லையே, இனிமே பார்ப்பேன், நான் வந்து மாறனை ஏற்றுக்கிட்டு வாழலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எப்படி உன்னால் மட்டும் முடியுது, அவன் கொலை பண்ணவன் கூடயே போய் அது எப்படி உன்னால் வாழ முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு கண்மணி, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் கொலை பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் மாறன் கொலை பண்ணலைன்னா ஏன் புருஷன் கொலை பண்ணாரா, என்னடி சொல்ல வார அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து கேட்குறாங்க. உடனே மனசுக்குள்ளேயே வந்து நம்ம வீரா வந்து நினச்சிக்கிறாங்க, நீ உண்மையாக நினச்சாலும் நினைக்காதனாலும் பரவாயில்ல, கொன்னது வந்து உன் புருஷன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கே பாரு வீரா, என்னை மீறி வந்து நீ இந்த இதில் வாதாட முடியாது பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ என்ன பண்ண முடியும், என்னை என்னை வந்து கோர்ட்டுக்கு வர வராமல் தடுப்பியா, காலையில் வந்து கதவு பூட்டி வச்சுக்கிட்டு சாவி எடுத்து வச்சுக்கிருவியா, இல்லைன்னா அடியாளை வச்சுட்டு ஏதாவது மிரட்டி என்னை வந்து கடத்திட்டு போக வைப்பியா, என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, திருப்பி திருப்பி என்னை வந்து கோவப்படுத்திக்கிட்டு இருக்காத, ஒழுங்காக வந்து அவனுக்காக வாதாடுறத நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து சொல்கிறாங்க. என்னாலலாம் முடியாது, நான் வந்து மாறனுக்காக வாதாட தான் போகிறேன், வாதாடுறது மட்டும் இல்லாமல் அவனை அந்த கேஸ்லேருந்து வெளியில் கொண்டு வர தான் போகிறேன், நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து மாசா பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.